இந்த மாதம் அக்டோபர் 24ஆம் தேதி மிகப்பெரிய சம்பவம் இஸ்ரேலில் நடக்கப் போகிறது என எல்லோரும் எதிர்பார்ப்பது ஏன், அது என்ன என்றும், 24ஆம் தேதி ஐநா சபை எதற்காக கூட போகிறது என்றும், 2000 வருஷங்களுக்கு பிறகு முதல் முறையாக தேவாலய மலையில் அல் அக்ஸா மசூதி வளாகத்தில் யூதர்கள் ஏன் தற்போது எக்காளம் ஊதியிருக்கிறார்கள் என்பதையும் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். இந்த செப்டம்பர் மாதம் 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் யூதர்கள் எக்கால பண்டிகையை கொண்டாடுவார்கள். மேலும் யூதர்களுக்கு அது நியூ இயர், புது வருஷ தினம் ஆகும். ஆனால் செப்டம்பர் 24ஆம் தேதி ஐநா சபையில் இஸ்ரேலை குறித்து உலக நாடுகள் மிக முக்கிய தீர்மானத்தை கொண்டு வரப்போவதாக கூறப்படுகிறது. இப்போது இஸ்ரேல் தன்னை சுற்றியுள்ள எல்லா நாடுகளுடனும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் 2000